இந்த வீடியோ போடலாமா வேண்டாமான்னு இந்த மரத்தடியிலே உட்காந்து கிட்டத்தட்ட நான் 2 மணி நேரமாக யோசிச்சுட்ருக்கிறேன். ஏன்னா சரி சொல்லிடலாம். ஏன்னா முதல்ல ஆல்ரெடி வந்து இப்போ இந்த ஒரு மாதமாக வந்து சரியாக வீடியோவே வந்து நம்ம சேனலில் போடுறதில்ல. என்ன காரணம்னா, அப்புறம் இடையில மலைக்கு போட்டிருந்தேன், இந்த மாலை போட்டிருந்தேன் ஐயப்ப சாமிக்கு. அப்போ வந்துட்டு சரி நம்ம ஏதாவது வீடியோ போட்டால் உடனே வந்து சாமி இப்படி கும்பிடணும், வட்டலில் சாப்பிடக்கூடாது, இலையில சாப்பிடணுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி நம்ம எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அந்த மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் வீடியோ போடல. சரி மலைக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம ரெகுலராக இனிமேல் கரெக்டாக வீடியோ போடலான்னு பார்த்தாலும் பல பிரச்சனைகள். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, காயத்ரிக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நேற்று என்ன பிரச்சனைனா, நைட்டு வந்து ஹவுஸ் ஓனர் வந்தாங்க. வந்தோடனே காயத்ரி வந்து எதுக்கு நான் இது மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி வீடு பார்த்துட்டிங்களா என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ காயத்ரி வந்துட்டு எதுக்கு நான் வீடு பார்க்கணும், நீங்கள் எதுக்கு வீட்டை காலி பண்ண சொல்கிறீங்க, என்ன காரணம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அது வேண்டாமா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்குள்ள தாம்மா சண்டை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவ எனக்கு என்ன சண்டை வருது, எதுக்காக, என்ன காரணம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லவும், அப்புறம் வந்துட்டு மேலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீ வந்து ஆகுன்னு அம்மா வீட்டில் போய் உட்காந்துக்கிற, இங்கே வீட்டுக்காரன் வந்து பார்த்துருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வந்து போகிறாங்க, இந்த மாதிரி காம்பவுண்டுக்குள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு ஆல்ரெடி நான் வந்து அன்றைக்கி சொன்னாங்க. ஒரு டைமு ஃப்ரெண்ட்ஸ் வந்தப்போவே இனிமேல் இங்கே காம்பவுண்டுக்குள்ளே யாரையும் வர சொல்லாதீங்க, யாராவது வந்தாங்கன்னா அடிக்கடி வந்தாங்கன்னா இந்த மாதிரி நல்லா இருக்காது, வீட்டை காலி பண்ண சொல்லிடுவோன்னு அன்றைக்கே சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரிங்க சரிண்ணா இனிமேல் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸில். இங்கே பிரகாஷ் தம்பி கூட வந்து அடிக்கடி வந்துட்டு இருந்தாப்படி, கத்தலக்காரனை வந்துட்டு இருந்தாப்படி, அவங்களுமே வந்து இப்போ வர்றதில்லை. நானும் சொன்னேன், இந்த மாதிரி மூணாவது மனுஷங்க யாரும் அடிக்கடி வர வேணான்னு சொல்கிறாங்கப்பா, எதுனாலும் பெருமாநல்லூர் வந்துட்டு கூப்பிடுங்க, நான் வந்து பேசிக்கிறேன்னு. அதை சொன்னதுக்கே இப்போ யாரும் வர்றதில்லை. இப்போ இடையில வந்து மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸு வந்தாங்க. அப்புறம் இது ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா ஒன்றா சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்லாமா சமைக்கலாமான்னு கேட்டாங்க. நானும் சமைச்சேன். அப்புறம் அவனுங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்களாட்டுக்குது. இப்போ ஹவுஸ் ஓனர் அதையெல்லாம் பாட்டு எங்கிட்டயே சொல்லியிருந்துருக்கலாம், அதை மனசில் வச்சுட்டு காயத்ரி முன்னாடி சொல்லிட்டாங்க. சரி காயத்ரி அந்த இடத்துல இருந்தால் இப்போ என்ன சொல்லியிருக்கலாம், சரிங்கண்ணா இனிமேல் வந்து யாரும் வராத அளவுக்கு பார்த்துக்கிறேன் விடுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்சிருச்சு. அவள் என்னன்னா என்னை பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் திருந்தலையா, இப்படி நீங்கள் திருந்த மாட்டீங்களா, உடனே பையனை பெற்று வச்சுட்டு நானும் ஒரு குழந்தைய வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல, உங்களால் திருத்த முடியாது, திருந்தாத ஜென்மம் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டா. நான் காயத்ரி தேவையில்லாமல் பேசாத, நான் என்னமோ முன்ன மாதிரி குடிக்கிறதும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒழுக்கமாக தான் இருக்கிறேன் அப்படின்னா, இருந்து என்ன பண்ணுறத, ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் எதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றீங்க, இதுக்கு தான் எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் அடிக்கடி விட்றீங்களா? நான் கூப்பிட்றதே இல்லைங்க. அவங்களா ஃபோன் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் தனியாக இருக்கேன்னா சரி வரேன்ட்டு பார்க்கறக்கு வருவாங்க. நான் வரவங்களை எப்படி வேண்டான்னு சொல்கிறது? வீட்டுக்குள்ளே குடியிருக்கிற வீட்டுக்குள்ளே அடுத்தவங்களை விட்றது தப்பு தான். இருந்தாலும் நமக்கு அந்த மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து வீட்டுக்கு வராதிங்கன்னு சொல்கிறதுக்கு தோண மாட்டேங்குது.
சரி ஏதாவது நினச்சிக்குவாங்க அப்படின்ட்டு சரி சும்மா வந்தாங்க, பேசினாங்க, சாப்பிட்டு போனோம், அவ்வளோதான். இதில் என்ன பெரிய தப்பு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தெரியல. சரி அது பேசி முடிச்சாச்சு, போயாச்சு. அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் வீடியோ எடுக்கணுங்க. அது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பெண்டிங் ஆயிடுச்சு. சரி நேற்று எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தால் நான் சொல்கிற மாதிரியே பேச மாட்டேங்கிறா, மாற்றி மாற்றி பேசுகிறா. எதுக்குடி இப்படி பேசுகிறீங்க, நான் சொல்கிற மாதிரி சொல்ல தெரியாதா, என்ன இது கூட தெரியாதா அப்படின்னு பேசுனதுக்கு எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது போ, நீங்கள் வீடியோ நீங்களே தனியாக எடுத்து போடுறேன்னா போடுங்க, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ அது கப்புள்ஸாக எடுத்து போட வீடியோ, ப்ரொமோஷன் வீடியோ. அதுக்கு அமௌண்ட்டும் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டு விட்டாங்க. எவ்வளோங்க? 3000 ரூபா தான். 3000 ரூபா வாங்கியிருந்தேன். ஒரு மாதம் ஆகி போச்சு, பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு. சரி நேற்று பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டாண்டை மாட்டிட்டு நானும் சொல்கிறேன் இந்த மாதிரி பேசி இப்படி பண்ணுன்னா பண்ணவே மாட்டேங்கிற. சின்ன குழந்தையாட்டம் வந்து நாம் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று பேசுறது, அதை ஏன்டி இப்படி பேசுகிறீன்னு சொல்லி பேசுனதுக்கு அப்படித்தான் பேசுவேன் நான். நான் இல்லைன்னா இப்போ வீடியோ எடுக்காதீங்க நீ என்னை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. வீட்டில் நீ வந்து என் மேலே தப்பு இல்லை, அன்றைக்கி வந்து நீங்கள் வீடை காலி பண்ணுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து என்னமோ என் மேலே தப்பு இருக்கிற மாதிரி நீ என்னத்தை பண்ணு என்னத்தை பண்ணுன்னு கேட்டீங்களே, இப்போ உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது. எத்தனை பக்கம் சட்டி பானையெல்லாம் தூக்கிட்டு அலையிறது? நான் வேணால் இந்த வீட்டில் இருந்துக்கிறேன், நீங்கள் வேணால் போய் எங்கேயாவது இருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேணால் ஃப்ரெண்ட்ஸுகளோடய போய் இருந்துக்குங்க, இங்கெல்லாம் வராதிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. 1000 தான் இருந்தாலும் இப்போ ஒரு சாதாரண ஒரு விஷயத்த எப்படி ஒரு ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாதுங்களா? கத்துற பைத்தியக்காரிமா. இப்போ நானும் கோவத்தில் பேசி அப்புறம் ஒரு அடி அடித்து போட்டேன். அடிச்சதுக்கப்புறம் மூஞ்சியை உம்முன்னு வச்சுட்டு தூக்கி வச்சுட்டு பேசவே இல்லை. வீட்டில் சமைக்கல காலையில். பல இட்லி நேற்று செஞ்சு இட்லிக்குன்னு அதை தூக்கி இட்லி பையனுக்கு ஊட்டிட்டு இப்போ சோறு திங்காமல் கிடக்குறாளுங்க. சாப்பிட்றீங்கன்னா எங்களுக்கு தெரியும், எங்கள் வேலைக்கு பாருங்கங்கிறா. மூஞ்சி கொடுத்தா பேச மாட்டேங்கிறா. வீட்லேயும் இருக்கக்கூடாதுங்களாட்டுக்கு. ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோ போடுறதில்ல, இன்னும் எப்போ வீடியோ வருமா என்னன்னு தெரியல. வீட்லேயும் இருக்கக்கூடாதாட்டுக்குது. காலையில் எழுந்திரிச்சு கிளம்பிட்டா பொழுதாட தூங்குறப்ப மட்டும் போய் தூங்கிட்டு மறுபடியும் காலையில் அவைகளே எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நாம் எந்திரிச்சு ஓடிடுவோம் மாட்டேங்குது. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரீசன். சரியாக வீடியோ போடாத காரணமே இதுதான் போயிட்டுருக்குது. சரியாக வீடியோ போடலினாலும் யூடியூப் அல்காரிதம் படி கரெக்டாக யார் ப்ராப்பராக வீடியோ போட்டு கரெக்டாக ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கரெக்டாக மூவ் ஆகிட்டுருக்கு. நம்ம இடையில இடையில இந்த மாதிரி வீடியோ விட்டு விட்டு போட்டாலும் ரெக்கமெண்டேஷன் போகாது. நம்ம வீடியோவை போட்டாலும் சப்ஸ்கிரைபர் கொண்டு போய் காட்டாது. காட்டினா தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ நிறைய சேனல் வந்துருச்சு, ஃபஸ்ட்டு மாதிரி கிடையாது. இப்போ வந்து யூடியூப் திறந்தாலே ஏகப்பட்ட சேனல் க்ரியேட் பண்ணிட்டாங்க. எல்லாம் ஏஐக்கு வீடியோ அதை விட அதிகமாக போயிட்டுருக்குது. அப்போ நம்ம ஒரு கான்ட்ரவர்சியாக க்ரியேட்டிவாக போடுறவங்களுக்கே வியூஸ் போகிறதில்ல. இப்போ நாம் எதை சும்மா சாதாரணமாக விளாக் போடுறவங்களுக்கு என்னென்ன வியூஸ் போகும்? பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கி, இவன் என்னத்த வீடியோ போடுறான், சாப்பிட்றது தூங்குறது அப்படின்ட்டு. ஆல்ரெடி அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளை பிடிச்ச ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு 50,000 பேராவது கரெக்டாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுவும் போயிட மாட்டேன் தெரியுது. சேனலை கரெக்டாக வீடியோ போடலின்னா யூடியூப்பே ரன் பண்ணாது, ரெக்கமெண்டேஷன் கொண்டு போய் காட்டாது. ரெக்கமெண்டேஷன் காட்டினா தானே போகும். நேற்று ஒன்றும் இல்லை, நேற்று இந்த மாதிரி மருந்து வீடியோ போட்டிருந்த மருந்து இந்த மாதிரி வந்துருச்சு, திங்கக்கிழமை எல்லாத்துக்கும் கொரியர் பண்ணிடுவேன். அது வந்து பேசுனதுக்கே டேப்லெட்டாக லிக்யூடா அப்படின்னு பேசுனதுக்கு என்ன ஆகி போச்சு, எல்லோ டாலர் வந்துருச்சு. அந்த வியூ சுத்தமாக போகல அந்த ஷார்ட்ஸு. எல்லோ டாலர் வந்து காலையில் வரைக்கும் ஏடு சூட்டபிள்லேயே இருக்குது. அப்புறம் என்ன ஆகி போச்சு, காலையில் பார்க்குறேன், இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்க்குறேன் க்ரீன் கலர் மாறிச்சு. அப்பா ஏதோ மாறிடுச்சுன்னு ஒரு சந்தோஷம். இங்கே என்னடான்னா இப்போ இப்படி சின்னதுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு நேற்று ரொம்ப வாய் ஓவருங்க, அடித்து வேறு போட்டேன் நான். என்ன பண்ணுவான்னு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல. ஃபோன் பண்ணால் ஃபோனும் எடுக்கல. நான் வெளியில் வந்துட்டேன், காலையிலேயே வெளியே வந்துட்டு வீட்டுக்கே போகிறக்கே பிடிக்க மாட்டேங்குது. எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிடலாமான்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே கமெண்டில் வருவானுங்க, போய் தொலைஞ்சிரு எங்கேயாச்சும் அப்படின்ட்டு. சேனலே உண்மையிலேயேங்க ஒரு சேனல் ரன் பண்ணுறது அவ்வளோ ப்ரெஷராக இருக்குது. என்ன மாதிரி போடலாம், எப்படி வீடியோ போடலாம், எப்படி போட்டால் மக்கள் பார்ப்பாங்க, இதை யோசிக்கிறதுக்கு தனி மூளை கடவுள்கிட்ட வாங்கிட்டு வர மாட்டேங்குது. சரி பார்க்கலாம், நடக்கிறது நடக்கட்டு, என்ன நடக்குதோ தெரியல. கம்முன்னு பேசாமல் எங்கேயாச்சும் வேலைக்கு போயிட்டா கூட சந்தோஷமாக இருக்குது. கம்முன்னு காலையில் போகிறோமா, யாரும் நாலு பேர்த்த பார்ப்போம், பேசுவோம், கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ சாயந்தரம் வந்தால் சாப்பிட்டு கம்முன்னு படுத்துடலாம். சரி நாளைக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் தாட்டு தான் இருக்கும், வேறு எதுவும் யோசிக்க தோணாது. வீட்லேயே இருந்தால் எந்த மாதிரி வீடியோ போடலாம், எப்படி போட்டால் மக்கள் பார்ப்பாங்க, அதை யோசிச்சு யோசிச்சு நம்ம வீட்லேயே ஒரு சந்தோஷம் இல்லாமல் உண்மையிலேயேங்க சந்தோஷமெல்லாம் போய் பல மாதம் ஆகிப்போச்சு, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இதில் வந்து இவ வாய் வேறு பேசுகிறா நம்மக்கிட்ட. இவளுக்கு என்ன குறை வச்சேன் நான் சொல்லுங்க பார்க்கலாம். வீட்டில் குழந்தைய பார்த்துட்டு ஜம்முன்னு வீட்டில் வீட்டு வேலையை செஞ்சுட்டு ஜாலியாக இருக்கிறத, வேறு என்ன கவலை? ஏதாவது கடன் பிரச்சனையா, இல்லை வந்து வேலைக்கு இவளை போய் சம்பாரிச்சிட்டு வான்னு சொல்லி கொடுமை பண்ணுறாங்களா? என்ன ஒரு கொடுமையும் கிடையாது, நல்லா இருக்கிறா. இவளை பேசுகிறக்கு என்ன தகுதி இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். வீட்டுக்கு போய் இன்னொரு 4 மிதி மிதிச்சாதான் சரிப்பட்டு வரும். வாய் ஓவர் வாய். ஏதோ என் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டுங்க ஒரு வீடியோ போட்டேன். எனக்கு இதில் ஒரு சந்தோஷம், பா நம்ம மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு உண்மை சொல்லுவாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அடக்கிட்டு இருக்காமல் வெளியே சொன்னால் தாண்டா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். நீங்கள் கமாண்டர் பண்ணுறதை பொறுத்து தான் நான் அடுத்தது ஆக்ஷன் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், ஊர் பேர் பாருங்கள், கூட்டப்பள்ளியா குட்டப்பள்ளியா, கூட்டப்பள்ளிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கிறேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு செடி பாருங்கள், துவரம்பருப்பு செடி, அப்புறம் என்னென்னமோ செடி போட்டிருக்காங்க. பாருங்க வேலி மாதிரி சூப்பராக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. என்ன பண்ணுறான்னு தெரியலிங்க, டென்ஷன் ஆகுது. இந்த ஆள் வாயெல்லாம் இந்த வாய் இருந்துன்னா இருக்க முடியாதுங்க, சத்தியமாக இருக்க முடியாது. டென்ஷன் ஆகுது எனக்கு, ப்ரெஷர் ஏறுது எனக்கு. ஏதாவது ஒன்று பண்ணணும், என்ன பண்ணுறேனே தெரியல.